hamas அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேர் உடல் மீட்பு. hamas போராளிகளால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடலை இஸ்ரேல் படை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய hamas போராளிகள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கடத்திச் சென்றனர். அப்போது நோவா இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த இட்சாக் கெலண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் சானி லூக் ஆகிய மூன்று பேர் hamas போராளிகளால் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களை hamas கொன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர்களது உடல் காசாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. சானி லூக் என்ற இருபத்தி இரண்டு வயது பெண்மணியின் உடலை hamas அமைப்பினர் ஊர்வலமாக எடுத்துச் சென்ற வீடியோ அப்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இந்த நிலையில் hamas அமைப்பினரால் கடத்தப்பட்ட கெலண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் சானி லூக் ஆகிய மூன்று பேரின் உடல்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை கைப்பற்றியுள்ளதாக இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் தகவல் தெரிவித்துள்ளார். அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்த தகவலில், இஸ்ரேலிய பாதுகாப்பு படையும் சின்பெட் இணைந்து நடத்திய திடீர் இரவு நேர வேட்டையில் கடத்தப்பட்ட மூன்று பேரின் எச்சங்களை கண்டுபிடித்ததாக தெரிவித்துள்ளது. hamas அமைப்பினரால் கடத்தப்பட்ட மூன்று பேர் உடல் மீட்பு. hamas போராளிகளால் கடத்தப்பட்ட மூன்று பேரின் உடலை இஸ்ரேல் படை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய hamas போராளிகள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கடத்திச் சென்றனர். அப்போது நோவா இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த இட்சாக் கெலண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் சானி லூக் ஆகிய மூன்று பேர் hamas போராளிகளால் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களை hamas கொன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர்களது உடல் காசாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. சானி லூக் என்ற இருபத்தி இரண்டு வயது பெண்மணியின் உடலை hamas அமைப்பினர் ஊர்வலமாக எடுத்துச் சென்ற வீடியோ அப்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இந்த நிலையில் hamas அமைப்பினரால் கடத்தப்பட்ட கெலண்டர், அமித் புஸ்கிலா மற்றும் சானி லூக் ஆகிய மூன்று பேரின் உடல்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை கைப்பற்றியுள்ளதாக இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் தகவல் தெரிவித்துள்ளார். அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்த தகவலில், இஸ்ரேலிய பாதுகாப்பு படையும் சின்பெட் இணைந்து நடத்திய திடீர் இரவு நேர வேட்டையில் கடத்தப்பட்ட மூன்று பேரின் எச்சங்களை கண்டுபிடித்ததாக தெரிவித்துள்ளது.